Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் தரக்கூடிய பச்சை சுண்டைக்காயை வச்சு எப்படி குழம்பு செய்யறதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெசிபிஸ் உடனே உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த குழம்பு செய்யறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு, கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு கை அளவுக்கு பூண்டு, ஒரு 10 நம்பர் பூண்டு இருக்கும், அதை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் வதக்கி விட்டுப்போம். இப்போ நம்ம சேர்த்த பூண்டுலாம் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் நான் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம்லாம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டு எடுத்துப்போம். பாருங்கள், இப்போ வெங்காயம்லாம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி அந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிப்போம். இப்போது நம்ம சேர்த்துருக்க தக்காளி எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு கல் உப்பு ஆட் பண்ணி எல்லாத்தையும் வதக்கி விட்டுப்போம். இப்போது நம்ம சேர்த்துருக்க தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி குழஞ்சி வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் நான் ஒரு கப் அளவுக்கு சுண்டைக்காயை கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துப்போம். இப்போது இந்த வெங்காயம் தக்காளியோடைய சுண்டைக்காய் எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிரும். சுண்டைக்காயெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போது மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சுண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் இதை ஒரு டைம் கலந்து விட்டுட்டு நம்ம மசாலாலாம் சேர்த்துப்போம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன். அவ்வளோதான், குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்தாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒரு டைம் வதக்கி விட்டுப்போம். மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம சேர்த்து இந்த மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போயிடுச்சு. இந்த டைம் நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருவோம். நம்ம மூடி போட்டு வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சுண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்து மசாலாவோட பச்சை வடையெல்லாம் போய் வந்துருச்சு. இந்த டைமில் நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துப்போம். நம்ம சேர்த்துருக்க புளி தண்ணி எல்லாத்தையும் ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வைப்போம். புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது குழம்பு. இப்போ நம்ம மூடி போட்டு வச்சு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான், இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.